மகத்தான இந்த பொதுக்கூட்டத்தினுடைய தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய விழுப்புரம் மாவட்ட செயலாளருமான அருமைத்தோழர் என் சுப்பிரமணியம் அவர்களே, இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினரும் மத்திய குழுவுடைய ஒருங்கிணைப்பாளருமான அருமைத்தோழர் பிரகாஷ் காரத் அவர்களே, எனக்கு பிறகு நிறைவாக உரையாற்ற இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமைத்தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தலைவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர்களே, நண்பர்களே, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு பிறகு மாநில செயலாளர் உரையாற்ற இருக்கக்கூடிய காரணத்தினால் சுருக்கமாக ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு முன்வைக்க விரும்புகிறேன். தோழர் பிரகாஷ் காரத் அவர்கள் உரையாற்றுகிற போது ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய வகுப்புவாதத்தை பற்றி, அதனுடைய கார்ப்பரேட் ஆதரவு கொள்கை பற்றி ஏராளமான விஷயங்களை இங்கே விளக்கியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியாதல்ல, நடந்து முடிந்த கடைசி அந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் அந்த கூட்டம் நடைபெற்றது பனிரெண்டு நாட்கள். ஆனால் உருப்படியா நடந்தது ரெண்டு நாள் அல்லது நாலு நாள் தான். அதை பற்றி விவாதிப்பதற்காக எதிர்கட்சி குரல் எழுப்பிய போது நான்கு நாட்கள் நாடாளுமன்ற கூட்டத்தையே மோடி அரசாங்கம் ஒத்திவைத்தது. அம்பேத்கர் சம்பந்தமாக பேசுகிற போது அந்த அவையிலே பதிலளித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 சொல்லி சொல்லி நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க, அம்பேத்கரை ஜபிப்பதற்கு பதிலாக நீங்க கடவுளை வேண்டியிருந்தா நீங்க மோட்சத்து போகலான்னு அப்படி இரண்டு நாட்கள் என்பது அவர் ஆட்சேபித்து நாடாளுமன்ற கூட்டம் என்பது ஒத்திவைக்கப்பட்டது. நடந்தது நாலு நாள். அந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் அரசியல் சட்டம் உருவாகி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என எதிர்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பி பல்வேறு கேள்விகள் எழுப்பினார்கள், பல பிரச்சனைகள் சுட்டி காட்டினார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, காங்கிரஸ் கட்சியின் சார்பாக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எழுப்பிய எல்லா கேள்விகளுக்கும் எல்லா எந்த கேள்விகளுக்கும் பிரதமர் மோடி தன்னுடைய பதிலில் ஒன்று கூட கூறவில்லை. எதை எதையோ பேசுறாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியாதல்ல. இது எப்படி இருக்குன்னா, ஒரு பள்ளிக்கூடத்து வாதியார் ஒரு கதையை சொன்னார். வழக்கமாக மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதற்கு முன்னதாக வாதியார் பள்ளிக்கூடத்தில் பசங்களுக்கு ஏதாவது ஒரு கதையை சொல்லுவாராம். அப்படி ஒரு நாள் கதையை சொன்னார். புராணத்துல ராமாயணத்துல ஜனகர் வில்ல ராமர் உடைச்சாரு இந்த கதையை சொல்லி, ஐயா ஜனகர் வில்ல யாரு உடைச்சது யாரு முறிச்சதுன்னு பையங்களை பார்த்து கேட்டார்.
யாரும் சொல்ல, ஒரு பையனை குறிப்பிட்டு நீ சொல்லுப்பான்னாரு. அந்த பையன் எழுந்து, சார் நான் இல்லைன்னு போனான். அதிர்ச்சி ஆயிட்டார் வாத்தியார். ஹெட்மாஸ்டர் அடுத்த அடுத்த வாத்தியார் ஏற்கனவே பாடம் எடுத்த வாசியார் வாத்தியார் கேட்டேன், என்ன உங்க பையன் வந்து இப்படி சொல்றானே? சார் அவன் நல்லவன், அவன் முடிச்சிருக்க மாட்டான். அந்த ஏற்கனவே வகுப்பாசிரியர் பஞ்சாயத்து பஞ்சாயத்தை ஹெட்மாஸ்டர்கிட்ட கொண்டு போயிட்டாரு. என்னங்க, நாங்க ஜனகரிகளை யாரு முடிச்சதுன்னு கேட்டா ஒரு பையன் நான் இல்லைன்றான். ஏற்கனவே வாத்தியார் கேட்டா என் பையன் நல்லவன்டா, நீங்க சொல்லுன்னு சொன்ன உடனே அந்த ஹெட்மாஸ்டர் சொன்னாராம், எங்க பசங்க பள்ளிக்கூட பசங்க எல்லாம் நல்ல பசங்க, தப்பு செய்ய மாட்டாங்க, தப்பு செய்ய நடவடிக்கை ஹெட்மாஸ்டர் சொன்னாராம். பஞ்சாயத்தை கடைசியா வந்து அந்த வாத்தியார் வந்து மாவட்ட தலைமை கல்வி அதிகாரிகிட்ட கொண்டு போயிட்டார். அவர்கிட்ட போனு அவர் என்ன சொன்னாரா, நான் விசாரணை நடத்துறேன், எவன் முடிச்சாலும் தண்டிக்கிறேன், பள்ளி கொடுத்து வெளியேற்ற போறேன்னு சொல்லி அந்த கல்வி அதிகாரி சொன்ன மாதிரி எதிர்கட்சி உறுப்பினர் கேட்ட எந்த கேள்விக்கும் பிரதமர் பதில் சொல்லவில்லை, உள்துறை அமைச்சர் பதில் சொல்லவில்லை. அதற்கு மாறாக தோழர்களே, இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதிகாரத்திற்கு வந்த வந்ததிலிருந்து பாஜக அரசாங்கம் மாநிலங்களுடைய உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல, மோசமான சட்டங்களை கொண்டு வந்து மனித மனித உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக எதேச்சதிகார பாதையில் சென்று கொண்டிருக்கிறதே. அதை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சிகள் உறுதியாக போராடி வருகிறோம். இங்கே தோழர் பிரகாஷ் சுட்டிக்காட்டினார்கள், மத்திய அரசாங்கம் மாநில அரசுடைய உரிமைகளை பறிக்கின்ற போதெல்லாம் தமிழகத்திலே திராவிட முன்னே முன்னேற்ற கழகத்தில் இணைந்து நாங்கள் போராடி இருக்கிறோம். மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடை மத்திய அரசாங்கம் குறைக்கிறதா? கல்வியை கல்விக் கொள்கை திணிக்கிறதா? நீட் தேர்வை திணிக்கிறதா? மாநில உரிமைகளை பறிப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்த போதெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சுயேட்சையாக போராடியது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நின்று போராடி இருக்கிறோம். நான் மாநில திமுக தலைவர்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன், மாநில தலைமையை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாநில அரசாங்கம் மாநில உரிமைகளை, மத்திய அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கிற போது உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நீட் தேர்வை திணிக்கின்ற போது, எதிர்த்து போராடுகிற போது உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். மாநில மாநிலத்திற்கு நிதி ஒதுக்கீட்டை குறைக்கிற போது உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். நான் திமுக தலைவரை முதலமைச்சர் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன். மாநில உரிமைகளை பாதுகா பாதுகாப்பதற்காக, உங்கள் அரசை பாதுகாப்பதற்காக உங்களோடு சேர்ந்து போராடுகிற போது உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சக்திகளுடைய, அந்த தொழிலாளர்களுடைய, விவசாயிகளுடைய, அரசு ஆசிரியர்களுடைய உரிமைகளை போராடுகிற போது அந்த போராட்டத்தை ஒடுக்கலாமா? அவர்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டாமா? கோரிக்கைகளை பரிசீலிக்க வேண்டாமா? தோழர்களே, தோழர் பிரகாஷ் தான் உரையாற்ற உரையாற்றுகிற போது அருமையாக சுட்டி காட்டினார். சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் சம்பந்தமாக எத்தனை நாள் போராடினார்கள்? முப்பத்தி எட்டு நாட்கள் போராடினார்கள். எதற்காக? தங்கள் கோரிக்கைகளுக்காக, அந்த சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற அந்த மனித உரிமைக்காக, தொழிற்சங்க உரிமைக்காக. என்ன செஞ்சீங்க? மூன்று அமைச்சர்கள் போராடக்கூடிய தொழிலாளர் சங்கத்தை பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் எட்டாத போது நிர்வாகத்திற்கு ஆதரவாக இருந்த அந்த கைக்கூலிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மோசடி ஒப்பந்தத்தை போட்டு என்ன செஞ்சீங்க? உங்களுடைய காவல்துறை தொழிலாளர்கள் தினமும் கூடக்கூடிய அந்த அங்க பந்தல் போட்டிருக்காங்களே, அந்த பத்து அந்த பந்தை பிச்சர்கள் மட்டுமல்ல, தலைவர்கள் செல்லக்கூடாது சவுந்தரராஜன் உள்பட்டு முத்துக்குமார் உள்பட்டு கைது செய்யவில்லையா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? மோசடி ஒப்பந்தம் போட்டு வேறு போராட்டத்தை உடைப்பதற்கு காவல்துறை அரசு முயற்சி எடுத்தது. நான் பாராட்ட கடமைப்பட்டு முப்பத்தி எட்டாவது போராடி வெற்றி பெற்றாக அந்த போரா தொழிலாளிகளை இந்த மாநாட்டை சார்பாக பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி மோசடி ஒப்பந்தத்தை போட்டு பத்திரிகையாளர் கொடுத்து அமைச்சர் விளக்குறார். அப்போ ஒரு நிருபர் கேள்வி கேட்டுட்டான். என்ன கேள்வி கேட்டான்னா, சரி அந்த சங்க பதிவு சம்பந்தமாக நீங்க என்ன சொல்றீங்க? ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் யூனியன் அமைச்சர் சொன்னாரு, சப்ஜுடிஸ், அவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க, வழக்கு விசாரணை இருக்கு, நான் ஒன்னும் வாயை திறக்க முடியாதுன்னார். நான் மாநில அரசு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்க சொல்லும் பொழுது அது வழக்கு விசாரணை உண்மைதான். ஆனால் கடந்த நவம்பர் மாதம் ஆறாம் தேதி சென்னை உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பளித்திருக்கிறது? தொழிற்சங்கம் பதிவுக்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். அந்த நிர்வாகம் ஆட்சேபித்திருக்கிறது. அந்த ஆட்சேபனையை புரண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் மாநில அரசாங்கத்திற்கு அந்த தொழிலாளர் துறைக்கு என்ன தாக்கீது என்ன முடிவெடுத்திருக்கிறது? வரக்கூடிய ஆறு வாரங்களுக்குள் தொழிற்சங்க பதிவாளர் சேர்ந்த தொழிலாளர் சங்கத்தினுடைய சங்க பதிவு குறித்து ஆறு வாரத்திற்குள் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. நான் மாநில அரசை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நவம்பர் மாதம் ஆறாம் தேதி தீர்ப்பு, நாலு வாரம் ஆயிருக்கு, ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ஏன் சங்கத்துக்கு பதிவுக்கு மாநில அரசாங்கம் உதவி உத்தரவு உத்தரவிடல? நான் மாநில அரசை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், உங்களுக்கு தொழில் தொழில் கொள்கை தொழில் கொள்கை வேண்டும், விவசாய கொள்கை வேண்டும், கல்விக் கொள்கை வேண்டும். அதே போல் ஒரு லேபர் பாலிசி, தொழிலாளர் பிரச்சனை சம்பந்தமாக ஒரு கொள்கை வேண்டாமா? கொள்கை உருவாக்க வேண்டாமா? தீர்ப்பளிக்கப்பட்டு நான்கு வாரங்கள் ஆகியும் மாநில அரசாங்கம் அந்த சாம்சங் தொழிலாளர் சங்கத்திற்கு இன்னும் பதிவு வழங்கவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சொல்கிறேன், முப்பத்தி எட்டு நாட்கள் நடந்த போராட்டம் என்பது அந்த நிர்வாகத்துக்கு எதிராக ஒடுக்கம் எதிர்த்து அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. மாநில மாநில குழு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த சங்கத்திற்கு பதிவு வழங்குவதற்கு மாநில அரசு தாமதித்தால் அரசுக்கு எதிராக போராட வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை கூட்டத்தினால் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, மாநில மாநாடு இன்று துவங்கி இருக்கிறது. நாளை நாளை வரை மாநாடு நிறைவு பெற இருக்கிறது. நடக்கக்கூடிய மாநில மாநாட்டில் தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக, விவசாயிகள் பிரச்சனைக்காக, விவசாய தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக, உழைக்கும் மக்கள் பிரச்சனைக்காக, மனித உரிமைகளுக்காக, தீண்டாமை ஒழிப்புக்காக மாநில மாநாடு ஏராளமான தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தீர்மானத்தை நிறைவேற்றிற்கு முன்னதாக ஆழமாக பரிசீலிப்போம், ஆழமாக விவாதிப்போம். தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு அதை வென்றெடுப்பதற்காக தியாகம் செய்வதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தயாராக இருக்கும் இருக்கும் என்பதை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.